سيدنا محمد وبارك وسلم عليه.
துவா கேளு, துவா கேளு, அவனை துவா கேட்கல புஷ்பா
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
சூப்பரா கேளு, சரியாயிடும். சூப்பரான துவா கேளு, சரியாயிடும்.
اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة.
அல்லாஹ் மாத்துவான், என்ன அல்லாஹ் மாத்துவான்.
توفنا مسلمين وألحقنا بالشهداء والصالحين.
வாய் வா. ஆமீன்
يا الله, எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. எங்கள் பெற்றோர்களின் பாவங்களையும் மனைவி மக்களுடைய பாவங்களையும் சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள், எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள் அனைவர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக.
ஆமீன் ஆமீன்
எங்களிலே மரணித்து விட்டவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக.
ஆமீன்.
அவர்களுடைய கபரை விசாலமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக.
வா.
அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலைகளில் ஒன்றாக நீ ஆக்குவாயாக.
ஆமீன் ஆமீன்
அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை நீ கொடுப்பாயாக.
ஆமீன்
சாலிஹீன்களோடும் சித்தீக்கீன்களோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு நீ கொடுப்பாயாக.
ஆமீன்
அர்ஹமர் ராஹிமீன் ஆகிய இரட்சகனே யா அல்லாஹ், நாங்கள் வாழும் காலமெல்லாம் உன்னை வணங்கும் பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பரிபூர்ண சுகத்தோடு ஈமான் சலாமத்தோடு நீண்ட ஆயுளை தாயா அல்லாஹ். பரிபூர்ண சுகத்தையும் ஈமான் சலாமத்தோடு நீண்ட ஆயுளை தாயா அல்லாஹ். ரப்பல் ஆலமீனான நாயனே யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக எங்களுக்கு நீ கண்ணியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக எங்களுக்கு ஒருபோதும் இழிவை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், குமர்களை கரை சேர்த்து அருள் புரிவாயாக. ஆண் குமர்களும் பெண் குமர்களும் உன்னுடைய குமர்கள் ரஹ்மானே. அந்த குமர்களுக்கு அழகிய ஜோடியை நீ சேர்த்தருள் புரிவாயாக. திருமணம் முடித்த தம்பதிகளுக்கு சாலிஹான சலாமத்தான வராசத்தை நீ கொடுப்பாயாக. குழந்தைக்காக வேண்டி உன்னிடத்திலே கையேந்தக்கூடிய மக்களுக்கு யா அல்லாஹ் சாலிஹான சலாமத்தான வராசத்தை கொடுத்தருள் யா அல்லாஹ். அர்ஹமர் ராஹிமீன் ஆகிய இரட்சகனே யா அல்லாஹ், உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு யா அல்லாஹ் விரைவிலே ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். விரைவிலே ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். விரைவிலே நிவாரணத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய உடல் வலிமையும் மன வலிமையும் ஈமானிய வலிமையும் அவர்களுக்கு கொடு யா அல்லாஹ். அவருடைய குடும்பத்தினர்களுக்கு அழகிய பொறுமையை கொடு யா அல்லாஹ். அவருடைய குடும்பத்தினர்களுக்கு அழகிய பொறுமையை கொடு யா அல்லாஹ். அர்ஹமர் ராஹிமீன் ஆகிய இரட்சகனே யா அல்லாஹ், வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஊர் மக்களுக்கு யா அல்லாஹ் சலாமத்தான வாழ்வை கொடு யா அல்லாஹ். சலாமத்தான வாழ்வை கொடு யா அல்லாஹ். கண்ணியமான வாழ்வை கொடு யா அல்லாஹ். வீட்டின் நலனுக்காக, குடும்பத்தின் நலனுக்காக, எல்லா மக்களுடைய நலனுக்காக, ஊருக்காக வேண்டி ஊருடைய ஊருக்காக கவலைப்படுகிறார்கள் ரஹ்மானே. பல நேரங்களிலே கவலைப்படுகிறார்கள் யா அல்லாஹ். ரப்பல் ஆலமீனான நாயனே யா அல்லாஹ், அவருடைய தேவைகளை பூர்த்தியாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து யா அல்லாஹ் அவருடைய ரிஸ்கிலே பரக்கச் செய்தருள் யா அல்லாஹ். வியாபாரத்திலே பரக்கச் செய்வாயாக, விவசாயிகளிலே பரக்கச் செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுடைய மக்கள் பல தேவைகளுக்காக குடும்ப தேவைக்காக, வியாபார தேவைக்காக, கல்வி கற்பதற்காக தினமும் பயணங்களை மேற்கொள்கின்றார்கள் ரஹ்மானே. எங்களுடைய மக்கள் ஓட்டுநர்களாகவும் இருக்கின்றார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய பயணங்களை சலாமத்தான பயணங்களாக ஆக்கி வைப்பாயாக. இல்லங்களிலிருந்து புறப்பட்டு செல்லுகின்ற பொழுது எவ்வாறு புறப்பட்டு செல்லுகின்றார்கள் அதே போன்று அவர்களுடைய அனைத்து பணிகளையும் எல்லா பணிகளையும் முடித்து சலாமத்தான முறையிலே இல்லம் திரும்பச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மக்களுடைய பயணங்களை நீ லேசாக்குவாயாக. ஹாஜிகளின் பயணங்களை லேசாக்குவாயாக. ஹாஜிகளுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பாயாக. ரப்புல் ஆலமீனான நாயகனே யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். وصلى الله على نبينا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.
ஆமீன்.